வணக்கம். இன்றைய PRD news 24 செய்தி சேனலுக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தோப்புக்கானா கங்காதர ஈஸ்வரர் கோயில் பின்புறம் அமைந்துள்ள தோப்புக்கானா தெருவில், குறிப்பாக போயர் தெரு என்று சொல்லக்கூடிய இந்த தெருவில் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா இன்று 10/7/2024 இன்று சிறப்பான முறையில் கோயில் நிர்வாகிகள் சார்பாக நடைபெற்றது. இதில் தவத்திரு ரத்னகிரி பாலமுருகனடிமை சுவாமிகள், கலவை சச்சிதானந்த சுவாமிகள் மற்றும் சித்தஞ்சி சிவகாளியம்மன் மோகனந்தா சுவாமிகள், தவத்திரு ராஜசிவம் குருஜி குபேர ஆஞ்சநேயர் மற்றும் நவகிரக கோட்டை ஆலயம் வாலாஜாபேட்டை அவர்கள் ஆகிய தவயோகிகள் தலைமையில் அன்னதான செம்மல் சிவத்திரு கே கணேஷ் அவர்கள், திருமதி கே ஜெயலலிதா அவர்கள், கணேஷ் நாட்டு மருந்து கடை ஆற்காடு, சேவை செம்மல் தவத்திரு எஸ் பாஸ்கரன், திருமதி ப லலிதா ஆற்காடு அவர்கள் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை சிறப்பாக நடத்தியவர் திலாக ஆடலரசு திருமாநகார் அவர்கள், இந்து சமய அறநிலை குழு தலைவர் ஜே லட்சுமணன் அவர்கள், ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan அவர்கள், திருத்தொண்டர் மாமணி சிவத்திரு கு சரவணன், திருமதி ச சூரியகலா அரிசி வாணிபம் ஆற்காடு அவர்கள், சிற்பி டி தங்கராஜ் அவர்கள் மற்றும் போயர் தெருவில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள், பக்தர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு 9/7/2024 செவ்வாய்க்கிழமை காலை 10 மணிக்கு தொடங்கப்பட்ட இந்த கும்பாபிஷேக விழாவானது 10/7/2024 புதன்கிழமை காலை 7 மணிக்கு மேல் 12 மணி வரை சிறப்பான முறையில் சிறப்பு பூஜைகளோடு தொடங்கப்பட்டு சரியாக 9 மணிக்கு தொடங்கி 10:30 மணிக்குள்ளாக திருக்குட நன்னீராட்டு பெருவிழா விமானத்திற்கு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கருவறையில் அமைந்துள்ள மாரியம்மனுக்கு பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை, அலங்காரம், குறிப்பாக பால் அபிஷேகம், சந்தனாபிஷேகம் போன்ற அபிஷேகங்கள் நடந்து முடிந்து பின்பு மகா ஆராதனை நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து குறிப்பாக ஆற்காடு தோப்புக்கானா பகுதி போயர் தெருவில் வசிக்கக்கூடிய மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த கும்பாபிஷேகம் நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்து பொருளுதவி கொடுத்து, பண உதவி கொடுத்து இக்கோயில் கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்த தெருவில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள், இளைஞர்கள் அனைவருக்கும் நிர்வாகத்தின் சார்பாகவும் நன்றிகள் தெரிவிக்கப்பட்டன. ஸ்ரீ மாரியம்மன் அருளை பெற்று சீரும் சிறப்போடு வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கோயில் நிர்வாகிகள் மற்றும் நிர்வாகிகள் உபயதாரர்கள் சார்பாக அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கப்பட்டது. பக்தி செய்திக்காக அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில் நன்னீராட்டு பெருவிழாவிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்குகின்ற மகாமாரியம்மன் கும்பத்திலிருந்து பிம்பத்துக்கு எழுந்தருள்க, இருந்தருள்க, நேர் நின்றருள்க, நிலை நின்றருள்க, திருச்சுற்று எழுந்தருள்க, பசுவின் மடி கண்டருள்க, இடையூறு தவிர்த்தருள்க, குபேரமுத்திரை காட்டி அருள்க. மாலைகள் தெப்பைகளை மாரியம்மனுக்கு எழுந்தருளச் செய்கிறார்கள்.
அம்பிகையை கரருள்க. ஓம் கபால கரம் எழுந்தருள்க. ஓம் டமருக கரம் எழுந்தருள்க. ஓம் திரிசூல கரம் எழுந்தருள்க. ஓம் ஜுவாலை.